ஒரு வருடமாக கழிவறை இல்லாமல் தவித்து வரும் அங்கன்வாடி மையத்தின் குழந்தைகள் பொதுவெளியில் உள்ள கழிவுநீர் கால்வாயில் மலம் மற்றும் சிறுநீரை கழித்து வரும் அவல நிலை குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பதிமூன்றாவது வார்டு பகுதியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தில் முப்பது குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் குழந்தைகளின் நலன் கருதி நான்கடி உயரம் இரண்டடி அகலத்தில் சிறிய அளவில் கழிவறையானது அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது அங்கன்வாடி மையத்தின் அருகாமையில் குடியிருக்கக்கூடிய பழனி என்பவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு அங்கன்வாடி மையத்தின் கழிவறையில் செப்டிக் டேங்க் தண்ணீர் நிறத்தில் ஊறி தனது குடியிருப்பு பகுதியில் உள்ள தொட்டி தண்ணீரில் கலப்பதாக தெரிவித்து அங்கன்வாடி மையத்தின் கழிவறையின் செப்டிக் டேங்க் உரைகளை தோண்டி எடுத்து அங்கிருந்த பள்ளத்தை முற்றிலுமாக மூடியுள்ளார். இதன் காரணமாக கடந்த ஒரு வருடமாக அங்கன்வாடி மையத்திற்கு கல்வி பயில வரக்கூடிய குழந்தைகள், அங்கன்வாடி மையத்தின் பணியாளர்கள் அனைவரும் கழிவறையின்றி பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். மேலும் குழந்தைகள் நாள்தோறும் திறந்தவெளி கழிவு நீர் கால்வாயில் மலத்தை கழித்து வரும் அவல நிலையும் ஏற்பட்டிருப்பதால் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மிகுந்த கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகத்தின் குழந்தைகளின் நலனை கருதி உடனடியாக அங்கன்வாடி மையத்தில் கழிவறை கட்டிடத்தை புதிதாக அமைத்து தர வேண்டும் என்பதை அனைவரது கோரிக்கையாக.